ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மின் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மின் ஃபங்க்ஷன் எப்படிங்கிறது எப்படின்னா மினிமம் வேல்யூவை ஃபைண்ட் பண்ணுறது தான் இந்த ஃபங்க்ஷனோட ஒர்க்கு, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு வேல்யூஸ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் மினிமம் வேல்யூ அப்படி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மினிமம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி இந்த டெஸ்ட் காலம் அப்படிங்கிறது கொடுப்போம். இந்த வேல்யூஸ் எல்லாம் இருக்கிற ஒரு காலத்தோட பேர் டெஸ்ட்டுன்னு வேணா வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதோட ஆன்சர் வந்து என்னவா இருக்கும்னா பன்னெண்டு அப்படிங்கிறது ஆன்சர் வரும், சரிங்களா? ஸோ இப்போ நான் அதை செலக்ட் ஸ்டேட்மெண்ட்ல யூஸ் பண்ண போகிறேன். செலக்ட் மின்னு போட்டு என்ன பண்ணலாம், சிட்டி யூஸ் பண்ணலாமா? ஓகே, சரி, சிட்டிங்கிற டேபிள் யூஸ் பண்ணுவோம். From city table. So அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா சிட்டியில் என்ன இருந்துச்சு, சிட்டி ஐடி இருந்துச்சு. Let check that first. Control star கொடுத்துட்டு ரன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா country I D. Country I D. So இருக்கிறதுலே சின்ன நம்பர் எது அப்படின்னு பார்க்க போகலாம். ஸோ ஒன்று தான் சின்ன நம்பர், சரிங்களா? Okay, we will meet in another video with more example. Thank you guys.